கிளம்பிட்டோங்க கோயிலில் போ.
உங்க அண்ணன் பார்த்தாச்சு. ஆ வா ஆஃப்.
ஓ கடிக்கிறேன்.
தனிச்சு கொடு, கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சுப்பா.
ஏமா
ப்ரெஷராக போலையா? ப்ரெஷராக போகணும் அது.
நான் இன்னும் லேட் ஆகும்னு நினைச்சேன். Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த vlog Thursday எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து முளைப்பாரியெல்லாம் போட்டு வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்றத நான் அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நான் காட்டுறேன். சரி, இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணுவோம்.
ம் எங்கே புறப்பட்டீங்க?
எங்கே போகிறோம்னே சொல்லலை.
எங்கே புறப்பட்டீங்க?
மகாலட்சுமி கோயிலுக்கு. மகாலட்சுமி கோயிலில் தேங்காய் உடைக்கிற திருவிழாங்க. ஸோ அதுக்காண்டி நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோங்க. கோயிலில் போய் ஆக்சுவலாக நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் முளைப்பாரியெல்லாம் போட்டு போயிருக்காங்க. நம்ம முளைப்பாரியெல்லாம் போடலை. முளைப்பாரி போட்டவங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு சாரீ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம முளைப்பாரியெல்லாம் போடுறது இல்லைங்க. இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு அங்கே 3 நாள் இருக்க மாதிரி இருக்கும். வந்துடுவாங்க, வந்துட்டு வந்துட்டு போவாங்க. சரி, அது நமக்கு செட் ஆகலை, அதனால நாங்கள் போடல. இப்போ அட்லீஸ்ட் தேங்காய் உடைக்கிறது போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து கார் எடுக்க போயிட்டாரு. எப்படி தம்பி வரவங்கள வந்துருமா என்னன்றது தெரில. அதனால தான் தம்பி செகண்ட் ட்ரிப்புக்கு மாற்றிருக்கேன். சரி, அப்படியே போய் பார்ப்போம்.
நீ சொல்லு, நீ சொல்லு.
சொல்ல மாட்டியா? பால்வாடியில் போய் இறக்கி விட்டு போகிறேன்.
பயம் இருக்கு.
பால்வாடி வந்துருச்சு, இறங்கு.
இறங்குறியா?
வேணாம், இன்னைக்கு லீவு பாப்பா.
பால்வாடி போறியா?
பாப்பா இன்னைக்கு சிரிக்கிறத பாரு, பால்வாடியில் இறங்கணும்னு போறியா?
இறக்கி விட மாட்டாங்கன்னு தெரியும் அந்த பிள்ளைக்கு.
எவ்வளோ கொழுப்பு உனக்கு. அங்கே வரையில அப்பா 6 அடி மறக்காத.
ஆ நடிக்கலாமா?
அச்சோ, அப்பா இப்படி திரும்பிடுதே,
எங்க ஆறு அடிக்குது? எதுக்கா?
அந்த பாலத்துக்கடி போனா ஆறு நடிக்க சொல்லும். அவனு படிந்தல்
அந்த சவுண்ட் கீ நடிக்கும்ல.
எக்கோ அடிக்கும்.
சரியா நிறுத்தி கூட இல்லையா?
ஏய், எப்படி பாப்பா சவுண்ட் எக்கோ அடிக்குது?
எப்படி எப்படி?
ஓ, இதுக்காக தான் அது கேக்குதா?
ஆமா,
இப்ப அதுக்கிட்டே பக்கம் அந்த பக்கம் போய் அடிப்பியா மாமா? யூட்டன் போட்டு.
அந்த பக்கம் போனா அப்புறம் நம்ம போக வேண்டாமா?
இப்படியே சுத்தி சுத்தி.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னம்னா மகாலட்சுமி கோயிலுக்கு தாங்க. அந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, எங்கள் ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தூரம் எடைக்கோட்டை அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குங்க. இந்த ஊரில் வருஷம் வருஷம் மகாலட்சுமி கோயிலுக்கு வந்து தலையில் தேங்காய் உடைக்கிறவங்க விரதம் இருந்தெல்லாம் உடைப்பாங்க. இது வந்து பொதுவாகவே எல்லா ஆளுங்களுக்கும் வந்து பொதுவான ஒரு தெய்வம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த மகாலட்சுமி சுவாமி வந்து சொல்லுவாங்க. எப்பயுமே இந்த வருஷம் வந்து எல்லா ஊர்லேருந்து ஆளுகள்லாம் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கவங்க பெரிய ஒரு கிராண்டாக பண்ணுவாங்க. அன்னதானம் எல்லா நேரமும் கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்கும். கோயிலில் வந்து தேங்காய் உடைக்கிற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மதியத்துக்கு மேலே ஒரு 2 o'clock மேலே ஆயிரும் தேங்காய் உடைக்கிறதுக்கு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிலே 11:30 ஆயிடுச்சுங்க. அங்கே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு லைனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாம் தேங்காய் உடைக்கிறத பார்க்குறதுக்காக.
எங்கள் ஊரில் இருந்து பக்கத்து ஊர் அது மாதிரி வந்து 4-5 ஊர்லேருந்தெல்லாம் முளைப்பாரி போட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வச்சு கும்மியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரோட ஊர்லேருந்து நல்லா டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, முளைப்பாரி அந்த கும்மி அடிக்கிறது அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஊர்லேருந்து பவித்ரா, அப்புறம் 2-3 பேர் எல்லாமே நிறைய பேர் வந்து முளைப்பாரி போட்டிருக்காங்க. நான் அடுத்து அவங்கெல்லாம் கும்மி ஆடையில் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் பவித்ராலாம் அடிச்சுக்கிட்டு இருந்தா. பட் வந்து பார்க்கையில எனக்கும் தோணுச்சு கும்மி அடிக்கணும்னு. பட் வந்து எனக்கு டைமிங்கே செட் ஆகலை. இந்த வாட்டி வந்து பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க கும்மியில். ராஜி வந்து வந்திருந்தாங்க. அவங்க அம்மாங்க ஊர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து பக்கத்தில் தான் ஒரு தோட்டத்தில் வந்து குடியிருக்காங்க. ஸோ வந்து ராஜி அதனால் வந்திருந்தாங்க. நாங்களும் அவங்களையும் பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்பளம் இல்லையா?
என்னன்னா புரியல.
அப்பளம் அப்பளம் அப்பளம்.
அப்பளம் இல்லையாம்மா? வா, எங்க வீட்டுக்கு போலாம், பொரிச்சு தரேன் வா. ஒட்டஞ்சத்திர போலாம் வாங்க.
சாப்பிடாட்டி வந்து விடுவாங்க.
போத்தா சொல்லு.
இந்தா பவித்ரா. உங்க அண்ணன் பார்த்தா ஜேசிபி விட மாட்டேன்.
வந்ததுக்கு வாட்ச் டைம் பார்த்து தெரியும். எனக்கு கூட வாட்ச் இல்ல.
தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்து அடுத்து எல்லாம் ரெடி பண்ணாங்க. மதியத்துக்கு மேலே தான் வந்து அந்த தேங்காயெல்லாம் உடைக்க ஆரம்பிப்பாங்க. முன்னாடி இருக்குல்லங்க அந்த கம்பம், அதில் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றுனதுக்கப்புறம் தாங்க தேங்காய் உடைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து காலங்காலமாக வந்து பாரம்பரியமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்க ஒரு விஷயம். தேங்காய் உடைக்க ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் எல்லாம் உட்காந்துருக்கவங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ வந்து அப்படியே மறைச்சிருச்சு. இந்த வாட்டி தாங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்து வச்சு அதில் வந்து அங்கே நடக்கிறத லைவாக வந்து டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பையும் வந்து அவங்க வீடியோ எடுக்கிறவங்களையும் வந்து ஃபுல்லாக வந்து ஆளுங்க மறைச்சிட்டாங்க. தேங்காய் உடைக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி தலையில் தேங்காய் உடைக்கிறது எங்களோட முன்னோர்களுக்கு முன்னோர் காலத்துல இருந்தே வந்து பின்பற்றிட்டு வராங்க. இதில் நிறைய பேர் வேண்டுதல் வச்சு வேண்டுதல் வந்து பழிச்சிருச்சு அப்படின்னா இப்படி ஒரு சாமி கும்பிடு வந்து எங்கள் இதில் வந்து நடக்கும். இந்த இது மொத மொத பார்த்தீங்க அப்படின்னா மேட்டு மகாதானபுரம் அப்படின்னு சொல்லி திருச்சி பக்கத்தில் இருக்குங்க. அங்கேருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் உடைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து எடைக்கோட்டையில் வந்து இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கிராண்டாக பெருசாக வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட இந்த மகாலட்சுமி கோயிலுக்கு எங்கே இல்லாத ஜனங்கள்லாம் வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி வந்து இங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. வேண்டுதல் வச்சுருக்கோங்க, தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கோங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே கரெக்டாக வந்து விரதம் ஃபாலோ பண்ணுவாங்க. தேங்காய் உடைச்சது முடிச்சிடணும் பார்த்துட்டு நாங்களும் வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். அங்கே கிளம்பிலே டைம் வந்து 3 o'clock மேலே ஆயிடுச்சுங்க. ரித்வினா ஆக்சுவலாக ஸ்கூலுக்கு கால் பண்ணி இது மாதிரி செகண்ட் ட்ரிப்புக்கு சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா நாங்களும் எல்லாருமே இங்கே வந்துட்டோம், தம்பி மட்டும் போனால் அழுவான் அப்படின்றதுனால நாங்களும் போயிட்டு போகிற வழியில் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் பசியில் அழுதா அப்படின்றனால பாப்பாவுக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்தோம். பட் வந்து அதையும் குடிக்கல, அதையும் கடைசியில் நான் தான் குடிச்சிட்டு வந்து கிளம்புனோம்.
வேட்டி கட்ட விட மாட்டேங்குது. பாப்பா மணி எத்தனை பாப்பா? இந்த வேட்டிய பெட்ரோல் போடணும் போட வண்டிக்கு வேணாம்.
வெக்கா வந்துருச்சு.
திருப்பூர்ல ஆக்கி இருக்கேன்.
திறந்தா திறக்கட்டு, நீ இங்க நீ குடி.
ஏ பாப்பா குடி பாப்பா.
குடிச்சாங்க.
பாலை குடிக்கலையா?
அது பால் குடிக்கல.
சரி ட்ரெஸ்ஸை மாத்தி விடு. கையை மட்டும் கழுவி விடு, ட்ரெஸ் எல்லாம் மாற்ற வேணாம். மீனா ஒன்றும் இல்லை, நான் வீட்டில் போய் மாற்றிக்கலாம். வாங்கிட்டோம்.
ஏம்மா சரி, எனக்கும் அந்த வட்ட கும்பலா அந்த மரம் நடணும்னு ஆசை.
தூங்கிடுச்சா அந்த பிள்ளை? ம். வட்டக்குமியில் இங்கே இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம்.
கேளு, இருந்தா ரெண்டே ரெண்டு கண்ணு மட்டும் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி வாங்குவோம். ம்.
தோட்டத்துக்கு வந்து இன்னொரு 2-3 கன்று வந்து தென்னங்கன்று வந்து வாங்க
மணி எதுல வாங்க?
எது
வேண்டியது இருந்துச்சுங்க.
நாட்டுக்கண்ணு
அதனால் வந்து அத்தை தென்னங்கன்று வாங்குறதுக்காக
நாட்டுக்கண்ணே வாங்குமா?
அதை 100 ரூபா கொடுங்க.
வந்தாங்க. பலா மரம் ஒன்றே ஒரு கன்று மட்டும் நட்டிருக்கோம். அது ரமேஷ் அண்ணா எங்கள் கோயிலுக்கு
இந்த வட்டக்குமியில் இருக்கா?
ரெண்டு மூணு எடுத்து கொடுத்தாரு.
போயிருக்கையில் வந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா அப்படி அது நல்லா உயிர் பிடிச்சிருச்சு.
அன்னைக்கு மேல எடுத்து கொடுங்க.
சரி ஒன்று மட்டும் வைக்காட்டி என்ன இன்னொரு பலாக்கன்று வாங்கிக்கலாம் அப்படின்றக்காண்டி அதை வாங்கினாங்க.
இவங்க எடுத்து கொடுத்தா அப்படி அது பட்டா போனதுக்கு
அதை வாங்கில தான் மணிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வட்டக்குமில்ல அதை ஒரு கன்று கிடச்சா வாங்கிட்டு வந்து நம்மளும் நட்டு விடுவோமே அப்படின்னு சொன்னேன்.
வாழை பப்பாளி வந்து பொண்ணு நல்லா இருக்கு வச்சுக்கோங்க.
அதனால் வந்து அந்த கன்றும் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். அது ரொம்பவுமே சீப்பாக தான் இருந்துச்சு, 20 rupees அப்படின்னு தான் சொன்னாங்க. ரிட்டன் நாங்களும் வீட்டுக்கு போகையில் டைம் பார்த்தீங்கன்னா 4 தான் ஆயிருந்துச்சு. தம்பியோட செகண்ட் ட்ரிப் வந்து 4 o'clock தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம நேராக வந்து அவனை ஸ்கூல்லேருந்தே பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாமா சொன்னனால தம்பி போய் ஸ்கூல்லையே வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். காரை பார்த்தோன்னே எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தான்.
அங்க தாத்தா உட்காந்துக்க.
என்ன
பேக் பேக் காச்சு பேக்.
ரித்வின் காருக்குள்ளே வர வரைக்கும் மகிழினி தூங்கிட்டாங்க இருந்தான். அவன் குரலை கேட்டோன்னு திடீர்னு எந்திரிச்சு, அண்ணா நான் வாட்ச் வாங்கிட்டேனே, வாட்ச் இருக்குண்ணா அப்படின்னு சொன்னா உடனே அவன் எனக்கு வாட்ச் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். வந்தோடனே பற்ற வச்சிட்டா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
பாய்ஸ் வாட்ச், பாப்பா கேர்ள்ஸ் வாட்ச்.
உனக்கு
வாய் பாருங்க.
சிரிப்பா பாரு உனக்கு.
வாங்கிட்டு வந்திருந்தா தென்னங்கன்று எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு சாக்கில் எடுத்து வச்சு தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். தோட்டத்தில் போய் இன்னைக்கு கையோட வந்து நட்டு வச்சுட்டு வந்துடலாம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி மணி சொன்னார். அதனால் வந்து இப்போ நாங்களுமே கிளம்பிட்டோம்.
ம் பாப்பா வந்து ஏதோ தேக்கு கண்ணு நடப்போதாமா.
வட்டக்குமிழ் வட்டக்குமிழ் ஆமாடா, வட்ட வட்டமா இருக்குமாமா அந்த மரம்.
வட்டத்தேக்கு.
அதனால
நீ நிறையா
உனக்கு ஒண்ணு பாப்பாக்கு ரெண்டு
இந்த வாட்ச வீட்ல வை.
நனைஞ்சிரும்.
அடே அப்பா. எதுக்கு ஸ்டாண்டு
எதுல கல்ல போட சொல்ற?
ஓ அவனுக்கு இருக்கா அறிவு இருக்கா?
கீழே விழுந்துருமா? வா, ஆஃப் பண்ணியாச்சு வா.
நான் வச்சது முட்டை வந்துருச்சு. முட்டு முட்டு
முட்டை வந்துருச்சு வந்ததுல.
முட்டு வந்துருச்சு. முட்டு
ஆமா.
என்ன அந்த ரோஸ் செடி
பாப்பா 3 முட்டை வருது வர. அது நீ உனையும் வாங்கி கொடுத்தது.
எங்க அது?
இந்த தலைஞ்சிருச்சா?
அதுலயும் முட்டை வருதே. இந்தா இதுலயும் ஒரு முட்டை வந்திருக்கு.
இம்மா இந்த மாங்காய் கண்ணு கொட்டையில வச்சதா?
நானும் கிழவனு வச்சோம்ல, அதுல வந்த மரம்.
ஆ
என்ன அது நீ வச்சதா?
நீ வச்சது இந்த வந்துருக்குல்ல, எது நீ வச்சது?
நீ வச்ச தென்னை மரம் நீ தான் வச்ச?
என்னம்மா நீ தானே வச்ச?
என்னங்க நீ தோட்டத்துக்கே நீ தான்டா நட்ட.
ஏ நீ வச்ச மரம் பாரு, அங்க இருக்கு ஒரு நெல்லிக்காய் மரத்து ஓரத்துல.
ம்
இந்த உனக்கு சின்ன கொத்த ரெண்டு
ஏ இந்த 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 உனக்கு வேற வேற கொத்து இருக்கு. ரித்வி நீ நீ அந்த பிள்ளை நிக்க பின்னாடி கொத்து இருக்கு. காலை மிச்சிடாத, வா இங்கிட்ட எடுத்துட்டு வா. வா அப்பா மாட்டிட்டு வரட்டு வா. பாப்பா அங்க ஒரு பூ பக்கத்துல போய் நின்னுங்க, போட்டோ எடுக்கலாம். என்ன நட்டுருமா?
இடம் இருக்குல்ல.
பாப்பா செடி ஒட்டிலாம் போகக்கூடாது, இங்கிட்டு தள்ளி வா. இங்க நடுக்கொண்டு காட்டு, நடுக்காட்டுல வெட்டு. அண்ணே வெட்டுறான் பாரு.
இந்த அந்த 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 பிள்ளை இலை தாண்டி வரும். அந்த இலை தான் அப்படியே மொசு மொசு மொசுன்னு பூரா பிடுங்கிட்டு இல்லை காடு யாத்துக்கு இருந்துச்சு. அந்த காடு இந்த காடு ஒரு இடம் விடாம.
என்ன செடி?
இந்தா நான் காட்டுறேன் அந்த செடி.
நீ எல்லாம் சின்னதா இருந்துச்ச.
இந்த செடி
ம் அரிக்கிறதா?
இது அரிக்கும், காலில் பட்டாலும் அரிக்கும்.
இப்ப எப்போ?
வா தம்பி, இங்க இங்க இருக்கு பாரு ரித்வினே. இந்தா தோட்டத்துக்கு வந்தே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. சரி இந்த கன்று நட்டுட்டு அப்படியே வந்து நாங்களும் தோட்டத்தை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தோம். நான், மாமா, அத்தை, மணி, பிள்ளைங்க எல்லாருமே தான் வந்திருந்தோம். நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதையும் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து இன்னொரு பேட்ச் வந்து ஆம்லா போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி விடு, ஒன்று இப்போ நட்டு விடல, எதுக்கு சாங்கி ஏதோ கொஞ்ச நாள் இருக்கட்டும்.
மல்லித்தலை வந்துருச்சு.
வா, ஐயோ வெங்காயம் கொத்தலாம், வெங்காயம் கொத்து போறாங்க. பா பா பா.
ஏதோ உரம் போட்டாங்க அவங்க.
போடல போடு, எதுக்கு இதுக்கு போய் உரம்?
யார் இப்படி வீசுறியே? என்கிட்ட சுத்திட்டு வந்து கழுத்தை வெட்டி இருப்பீங்க.
ஓ கடிக்கிறதுனாலயா?
எங்க விடு.
அத்தை வந்து கடப்பாறையை வச்சு நல்லா வந்து மண்ணெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. நான் உட்காந்து எல்லாம் ஃபுல்லாக குழியிலேருந்து மண்ணெல்லாம் வந்து அள்ளி வெளியே போட்டாச்சு. அந்த வட்டக்குமிழ் வாங்கிட்டு வந்திருந்தா 3 கண்ணை மட்டும் வந்து தனித்தனியாக நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
நீ பருவல விடு.
வா பாப்பா வா.
யானை வர டைம் ஆச்சு. யானை வந்தால் நின்றுக்குமா அதை பார்த்து.
நீ நிறைய
அவ அங்கிட்டும் நடந்து.
தண்ணி பொறு, நடு ஃபர்ஸ்ட் நடு. நட்டுட்டு தான் தண்ணி ஒன்றும்.
தண்ணி தண்ணி இந்த இங்கே இந்த இந்த தண்ணி
பொறுப்பா நடட்டுப்பா, பொறுப்பா.
இந்த சாமி தம்பி எந்த வை செருப்பு கழட்டு.
செருப்பு கழட்டி விட்டு நடு.
சரிப்பா கழட்டு.
புடி சாமி.
அப்பா அப்பா பாருங்க.
இங்கே பாரு தீன், அப்பா பாரு.
அப்படியே வை சாமி, அப்படியே வை.
இப்போ போட்ட பாரு.
இங்கே பாரு, அப்பா பாரு.
அப்பா பாரு, அப்பா பாரு.
சிரி, அப்படியே சிரிப்பாங்க. சரி நடு.
கொண்டா கொண்டா மம்படி கொடு.
அவ்வளோதான்.
அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க, மம்படி கொடு.
ம்
அப்படியே பிடிச்சிக்க சாமி. அப்படியே நேரா பிடிச்சிக்க, நேரா பிடிச்சிக்க.
சாட்சி கடு கட் பண்ணிட்டு.
தண்ணி விடு சாமி.
தண்ணியை விடு, தண்ணி திறந்து விடு.
நீ விடு.
நீ விடு. ஆ எப்படியா?
அந்த பிள்ளையும்
ம் சரி, தண்ணியை விட்டுக்கிட்டே இரு.
நீ விட்டுட்டாரு.
ஆ அடுத்த செடி நீ நடு போ.
நீ விட்டுக்கிட்டே இரு.
பாத்தாங்க, நீ வந்து நடுவா, நீ நடுவா.
ஃபுல்லாக வச்சு விட்ருக்கோம் நாங்கள், ஸ்பீடாக வச்சு விட்ருக்கோம் தண்ணியை. ஏன்னா
தண்ணி இப்ப விடாத.
தண்ணி தண்ணி அதில் விடு இப்போதைக்கு. ஆ போய் நடு, கையை அதை கீழே போட்டு போ.
இங்க வா சாமி, இங்க வா,
தண்ணி கீழே போடு.
இங்க வா, இங்க வா.
அப்படி தொடு.
இது இது வெறும் பொடி போல.
இரு இரு இரு, ஏறு.
இங்கே பாரு, அப்பா பாரு.
நீ தொடாத போற. அஜி மட்டும் எடுக்கட்டும்.
பாப்பா அப்பா பாரு.
அந்த புடி புடி புடி,
உட்காந்து செடி பிடி,
இதுதான் வாடின செடி மாதிரி இருந்துச்சா?
செடியை பிடிச்சிக்க.
செடியை பிடி, செடியை பிடி. ஆ போடு.
மண்ணு போடு.
போடு போடு.
ஆ சரி போதும். ஆ நட்டுருச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எங்க அப்பா பாரு, அப்பா பாரு,
இந்த மரம் வந்து மகிழினி நட்டது.
அப்பா பாரு போட்டாக்க.
பார்ப்போம் எவ்வளோ நாளில் வருதுன்னு.
ஆ போரு தண்ணி தண்ணி நீயே ஊற்றுவியா?
தண்ணி நீயே விடு.
ஆ போரு போரு. இல்லை அங்கே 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 ஊற்றுனேன்.
இதெல்லாம் லைட்டா வாடின மாதிரி இருந்துச்சு.
போரு போரு.
வந்துடும் வந்துடும்.
வாங்கிட்டு வந்ததெல்லாம்
தண்ணி ஃபுல்லாக வரும்.
தண்ணி ஃபுல்லாக தானே வருது. இந்த
கீழே தனிச்சு குடி, கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சுப்பா.
ஏமா?
ப்ரெஷராக போலையா? ப்ரெஷராக போகணும் அது.
மணி, சூரியன் மறையிறது அப்படியே பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாரு, நம்ம தோட்டத்துல இருக்கிறதுக்கு. யானை வருதே. என்ன யானை வா ருத்தின், அப்பா யானை கட்டுதான். ஏ அதுவா வாயில வைக்காத, மருந்து கலக்கினாதான் இருக்கும். எல்லாரும் போலாம்ல, ஒரு 7 மணிக்கு போலாம்.
சரி பாப்போம்.
போய் சாமி கும்பிட்டு இன்னைக்கு அமாவாசை.
நம்ம கார் ஏறாது. நீங்கள் என்ன பக்தி முக்தி போயிருக்கீங்க?
வா, அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலாம் வா. மீனா
சோறு வேற போடுவாங்களாங்க? ஓ, அங்கேயே சாப்பிட்டு வந்துடலாமா?
ஆமா, அதுக்குதான் நான் பாரு
அதான பக்தி, என்ன பக்தி முக்தி போய் போகிறீங்களோன்னு நினச்சேன் நான்.
நைட்டுக்குன்னு வந்து நீ சமைக்க சொல்லக்கூடாதுல்ல.
அப்படியே சமைக்கிறது ரொம்ப நேரம் ஆகுது. வாய்மா.
வண்டி இடையில நின்றுச்சுன்னா வண்டி மேலே ஏறாது.
உங்க அம்மா பயப்படுதா?
அம்மாலாம் பயப்படல. எனக்கு உங்கள் அம்மா வச்சுட்டு வரும்போது தான் பயம். ஏன்னா எங்கிட்டாவது கீழே கீழே போட்டான்னு வச்சுக்கோ,
ஏறக்கு பயமா இருக்கு.
இறங்குறது இதை விட டேஞ்சர்.
இவ்வளவு கூட்டம் இருக்கா? இந்த முருகர் கோயில் ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்காக நம்ம வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அப்போதைக்கு வந்து இதோட உண்மையான கதை என்ன அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் வந்து நான் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நம்மளோட போகர் சாமி இருக்கார்லங்க, அவர் பழனியில் இருக்க அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு போகையில் எங்கள் ஊரில் இந்த மலையில் வச்சு தான் வந்து எடுத்துகிட்டு போனார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு போகர் சிலை இருக்குது. அது பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இன்னும் அந்த மாடாக்குழியில் போட்ட மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குகை மாதிரி வச்சு தாங்க சாமி கும்பிட்டுருக்காங்க. சாமி வந்து அப்படி தாங்க வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் இதோட ஃபுல் டீட்டெயில் ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோ இங்கேயே இருந்தவங்கக்கிட்ட நம்ம வந்து கேட்டு வாங்கி எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே இருக்க முருகரையும் வந்து பழனியில் இருக்க மாதிரியே வந்து 2 முருகர் சிலையாக தான் வச்சு வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த முருகர் பேர் வந்து அப்போ இருந்தே வந்து ஆதி முருகன் அப்படின்னு தாங்க வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இது கோயில் ஃபார்மேட்டில் வந்து கோயில் கட்டினது வந்து இப்போ ரீசெண்டாக. பட் வந்து நாங்கள் வந்து பிறக்காதக்கு முன்னாடி இருந்தே வந்து அந்த போகர் சிலை ஆனப்பட்டது அங்கேயே இருந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த முருகர் கோயிலில் வந்து என்ன டீட்டெயில் அப்படின்றத நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.